முருகனுக்கு தீபம் பிள்ளையார் கோயில்ல ஏத்துறாங்க. நூறு வருஷமா ஏத்திட்டு இருக்காங்க. இந்த வருஷமும் ஏத்திட்டாங்க. பிள்ளையார் கோயில்ல தீபம் ஏத்துறதுக்கு முருகனுக்கு தகுதி கிடையாதா? நான் கேட்கிறேன். முருகனுக்கு தீபம் ஏத்துறதுக்கு பிள்ளையார் கோயில் சரியான இடம் கிடையாதா? அல்லது பிள்ளையார் கோயில்ல தீபம் ஏத்துறதுக்கு முருகனுக்கு தகுதி கிடையாதா? அது ஏன் முஸ்லீம் கோயில் கிட்ட போய் தீபம் ஏத்தணும்னு சொல்ற நீ? முருகனை இவன் இழிவா பாக்குறான். முருகனுக்கு பிள்ளையார் கோயில தீபம் ஏத்தக்கூடாது, அதற்கான தகுதி முருகனுக்கு கிடையாது. ஏனென்றால் முருகன் தமிழர் கடவுள். தமிழர் கடவுளுக்கு எதுக்கா பிள்ளையார் கோயில போய் தீபம் ஏத்துற என்றுதான் bjp சொல்லுகிறது. அதைத்தான் நீதிபதி சொல்லியிருக்கிறார். அதான் நீதிபதி சொல்றார். நம்மளுக்கு புரியணும். நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து என்ன தெளிவா தெரியும்னா, முருகன் கோயிலுக்கு, திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு எங்க தீபம் ஏத்துனாங்க? திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில ஏத்துனாங்க. எவ்வளவு காலமா ஏத்திட்டு இருக்கிறாங்க? நூறு வருஷமா ஏத்திட்டு இருக்கிறாங்க. இந்த வருஷம் தீபம் ஏத்துனாங்களா? ஏத்துனாங்க. எங்க ஏத்துனாங்க? அதே பிள்ளையார் கோயில்ல ஏத்துனாங்க. அப்படிங்கும் போது bjp காரனுக்கு என்ன பிரச்சனை? நீதிபதிக்கு என்ன சிக்கல்? என்ன பிரச்சனை? கோயில்ல தானே ஏத்து ஏத்துனாங்க. சுடுகாட்டுல போய் ஏத்துனாங்க, கோயில்ல தானே ஏத்துனாங்க. நீ என்ன சொல்ற? தர்கால போய் ஏத்தணுங்கிற. தர்காங்கிறது என்னது? இஸ்லாமிய மத தலைவருடைய நினைவிடம். அங்க எதுக்கு ஏத்த சொல்ற? என்ன சொல்றான்? முருகனுக்கு தீபத்தை அங்க புதைக்கக்கூடிய இடுகாட்டுல போய் ஏத்துங்கிறான். புரியலையா? அவன் முருகனை அசிங்கப்படுத்துறான் bjp காரன். அவனுக்கு பக்தியாவது ஒன்னாவது. ஏங்க நான் கேட்கிறேன், குஜராத்ல முருகனுக்கு கோயில் இருக்குதா? உத்தரப்பிரதேசல முருகனுக்கு கோயில் இருக்குதா? மத்திய பிரதேசல முருகனுக்கு கோயில் இருக்குதா? இல்ல h raja என்னைக்காவது முருகன் கோயில் கும்பிட்டுருக்கானா? h raja என்னைக்காவது அலகு குத்திருக்கானா? என்னைக்காவது மொட்டை அடிச்சு காவடி தூக்கிருக்கானா? இவனுக்கு முருகனுக்கு என்ன சம்பந்தம்? இவனுக்கு முருகனுக்கு என்ன சம்பந்தம்? தினம் மலையேறேன் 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 இருக்கிறானே. நம்ம ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுக்குள்ள கலவரம் மூட்டுறதுக்கு இந்த கும்பல் வந்திருக்குது. இவங்களுக்கு பக்தி விளக்கணம் எல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டுக்குள்ள கலவரம் கொண்டு வரணும், முருகனை அசிங்கப்படுத்தணும். உண்மையான முருக பக்தர்கள் bjp காரனை கண்டா வெளுத்து விரட்டணும். அதான் பண்ணணும். உனக்கு என்னடா பிரச்சனைன்னு கேட்கணும். உன் கட்சி தலைவர் எவனாவது என்னைக்கா முருகன் கோயில் வந்து கும்பிட்டுருக்கானா? அழகு குத்தி இருக்கானா? காவடி தூக்கி இருக்கானா? அல்லது நடந்து போயிருக்கிறானா பழனி மலைக்கு? கிடையாது. அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள தேவையில்லாம கலவரம் கொண்டு ரெண்டு மாசமா பாக்குறோம். நீதிபதி வர்றாராம், மலை மலை ஏறுறாராம், அவர் செக் பண்றாராம். ஏன்னா முருகன் கனவுல வந்து சொன்னாங்களாடா இவங்களுக்கு bjp காரனுக்கு? இல்ல தமிழ்நாட்டுல எப்படி முருகனை கும்பிடணும்னு bjp காரன் கத்து கொடுத்துருக்கானா? சொல்லுங்க. மோடி தான் கத்து கொடுத்தாரா? இல்ல h raja தான் கத்து கொடுத்தாரா? நம்மளுக்கு எப்படி சாமி கும்பிடணும்னு யாரு கத்து கொடுத்தா? நம்மளுக்கு வரலாறுல இருக்குது. காலம் காலமாக இந்த இறைவனை, இந்த கடவுளை, இந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் என்ற வழிமுறை நமக்கு இருக்குது. எப்படி கும்பிடணும் அப்படின்னு திருமுருகாற்று படையில சொல்றாங்க. முருகனை எப்படி வணங்க வேண்டும் என்று திருமுருகாற்றுப்படையில் சொல்லப்படுகிறது. எந்த சமஸ்கிருத மந்திரத்திலும் சொல்லவில்லை. திருமுருகாற்றுப்படையில் எப்படி சொல்றாங்கன்னா, இந்த சாமி வந்து ஆடுறாங்க இல்லையா, அதுக்கு வெறியாட்டம்னு பேரு. நம்மளுடைய இலக்கியங்கள்ல வெறியாட்டம் சொல்றாங்க. அந்த முருகனுக்கான வெறியாட்டத்தை பெண்கள் தான் ஆட வேண்டும், பெண்களுக்கு தான் முன்னுரிமை. அப்படி பெண்கள் வெறியாட்டம் ஆடுகின்ற அந்த சமயத்துல முருகனுக்கு மலரை வைத்து அழகு செய்து அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கிறது ரொம்ப முக்கியம். முருகனுக்கு ஆட்டை பலியிட்டு அதோட ரத்தத்துல சோற்றை பிசைந்து முருகனுக்கு அதை படையலிட்டு வெறியாட்டத்தை பெண்கள் நடத்த வேண்டும் என்று திருமுருகாற்றுப்படை சொல்லுது. அப்ப முருகன் யாருன்னா நான்வெஜ் சாப்பிடுறதா முருகன். முருகன் வெஜிடேரியன் கிடையாது, முருகன் சைவம் கிடையாது. முருகனுக்கு ஆடை கோழியை பலியிட்டு அதன் குருதியிலே அதன் ரத்தத்தில சோற்றை பிசைந்து வைத்துத்தான் வணங்க வேண்டும் என்று நம்முடைய இலக்கியங்கள் சொல்லுகின்றன. நம்முடைய இலக்கியம் சொல்லுது. அப்ப முருகனை வணங்குறதுக்கான முறை என்னன்னால் ஆடு கோழி பலியிட்டு தான் முருகனை வணங்க வேண்டும். முருகனுக்கு அசைவம் தான் படையிலிடப்படுகின்ற உணவே ஒழிய சக்கரை பொங்கல் கிடையாது. சக்கரை பொங்கலை சாப்பிட்டு முருகன் எப்படி தினம் பழனி மலை ஏறுவாரு, எப்படி திருப்பரங்குன்றம் மலை ஏறி இறங்கிட்டு இருப்பாரு? தினம் சக்கரை பொங்கலா வச்சு வச்சு முருகனுக்கு சுகர் தான் வந்துருச்சு. முருகனுக்கு சுகர் வந்துருச்சு. முருகனுக்கு டயபெட்டிக் பார்க்கணும். இப்படியே விட்டாலும் முருகனுக்கு கால் எடுக்க வேண்டி வரும். அப்படின்னா முருகன் எப்படி மலை ஏறுவாரு? முருகனுடைய வீட்டுக்காரம்மா யாரு? வள்ளி. வள்ளி யாரு? கொரத்தி. கொரத்தி என்ன விவசாயம் பண்ணி சக்கரை பொங்கலா வைக்கும், வேட்டையாடி கறியை தான் உணவா படைக்கும், சுட்டு சாப்பிடும், கபாபு சாப்பிடும். உண்மையா சொல்ல போனா ஆம்பூர் பிரியாணி வைக்கணும், இல்லைன்னா திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி வைக்கணும் முருகனுக்கு. அந்த படையில வச்சா முருகன் தெம்பா நின்று தமிழ்நாட்டை காப்பாத்துவார். அதை விட்டுட்டு இவனுக்கு சக்கரை பொங்கல் வைக்கிறேன், வெண்பொங்கல் வைக்கிறேன், வாழைப்பழம் வைக்கிறேன், தேங்காய் உடைக்கிறேன்ட்டு தமிழ்நாட்டுல தமிழ் கடவுளை எப்படி வணங்க வேண்டும் என்கின்ற முறையை கூட மறக்கக்கூடிய வகையில பாரதிய ஜனதா கட்சி செயல்படுகிறது. அதை நினைவுபடுத்துகின்ற விதமாகத்தான் ஐயா திருவடி குடிக்க குடிலை சேர்ந்த ஐயா நம்மளுக்கு வேலை கொடுத்திருக்கிறார். என்ன வேலு? எதற்காக வேல் கொடுத்திருக்கிறார்? சங்கர மடத்தை அப்புறப்படுத்துவதற்காக வேலை சங்கா சங்காத்தம் செய்யறதுக்காக கொடுத்திருக்கிறார். யாரோட வேலை கொடுத்திருக்கார்? குறிஞ்சி நில கடவுள் என்று சொல்லுகின்ற குறிஞ்சி நிலத்தினுடைய தலைவன் தோழர் முருகனுடைய வேலை கொடுத்திருக்கிறார். எங்களுக்கு முருகன் தோழன் தாயா, முருகன் எங்களுக்கு தோழன். அந்த முருகனுடைய வேலை எங்களுக்கு கொடுத்திருக்கார். திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகன் எங்கள் தோழன், பழனியில் இருக்கக்கூடிய முருகன் எங்களுக்கு தோழன். ஏனால் முருகனுக்கு தமிழ் தான் பிடிக்குமே ஒழிய சமஸ்கிருதம் பிடிக்காது. முருகனுக்கு இறைச்சி தான் பிடிக்குமே ஒழிய சர்க்கரை பொங்கல் பிடிக்காது. ஆக நம்மளுக்கு என்ன தேவை என்றால் நம்முடைய மரபுன்னு ஒண்ணு இருக்குது, அந்த மரபை மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்குது. இவன் என்ன சொல்றான்? திருப்பரங்குன்றத்தில் எங்க பிரச்சனை ஆரம்பிச்சான்? சிக்கந்தர் தர்காவுக்கு இறைச்சியை கொண்டு போய் சாப்பிடுறாங்கன்னு ஆரம்பிச்சான். இப்ப முருகனுக்கே இறைச்சியை படைக்கணும்.
அப்ப சிக்கந்தர் தர்காவுக்கு கொண்டு போகக்கூடிய இறைச்சினால முருகனுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைனா, முருகன் திருப்பரங்குன்றம் கோயிலை விட்டுட்டு சக்கரை பொங்கல் எவ்வளவு நாள் திங்கிறதுன்னு சொல்லி அவர் சிக்கந்தர் தர்காவுக்கு போயிடுவார். இவங்க கொடுக்கக்கூடிய சக்கரை பொங்கல் எவ்வளவு நாள் தான் ஏன் திங்கிறது, தேங்காய் எவ்வளவு தான் ஏன் சாப்பிடுறது, நான் சிக்கந்தர் தர்காவுக்கே வந்துடுறேன்னு முருகன் மேலே ஏறி போயிட்டா இவங்களுக்கு என்ன பண்றது, சம்பாதிக்கிறதுக்கு வழி கிடையாது என்றுதான் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். அப்ப இறைச்சியை சாப்பிடுறது, அசைவ உணவை சாப்பிடுவது எப்படி அசுத்தமானதாக இருக்கும்? நம்ம வீட்டுல எல்லாம் வாரத்துல ஏழு நாள் இறைச்சி உணவு தான் நமக்கான உணவாக இருந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன பண்ணிட்டான், திங்கட்கிழமை இந்த சாமிக்கு படையல் போடு, செவ்வாய்க்கிழமை அந்த சாமிக்கு போடு, புதன்கிழமை இவனுக்கு போடு, வியாழக்கிழமை சாய்பாபாவுக்கு போடு, வெள்ளிக்கிழமை இந்த சாமிக்கு போடு, சனிக்கிழமை பெருமாளுக்கு போடு, ஞாயிற்றுக்கிழமை தூக்கத்தை போடுன்னு வந்துட்டான். இப்ப அசைவ உணவே இல்லை. அசைவ உணவு இல்லைன்னா எப்படி வேலை பார்க்கறது? எப்படி வைட்டமின் பி டுவெல் கிடைக்கும்? எப்படி கிடைக்கும்? எப்படியா வைட்டமின் கிடைக்கும்? எப்படி அமினோ ஆசிட் கிடைக்கும்? எப்படி புரோட்டீன் கிடைக்கும்? ஒன்னும் கிடைக்காது. குண்டான் குண்டானா நெய்யவா ஊத்த முடியும் வயிற்றுக்குள்ளார? அப்ப நம்மள உணவு முறை மாறிக்கொண்டிருக்குது. நீ கறி சாப்பிடு, தப்பு இல்ல, உடம்புக்கு நல்லது. இறைச்சியை எடுத்துக்கோ, அசைவ உணவை எடுத்துக்கோ. அசைவ உணவு அசுத்தம் சொல்லக்கூடியவனை விரட்டி அடி, அதுதான் ரொம்ப முக்கியமானது. விரட்டி அடிக்கணும். நம்மளுக்கு அசைவ உணவு ஹோட்டலுக்கு என்னங்க பேரு? என்ன கேட்போம்? முனியாண்டி விலாஸ் இருக்கான்னு கேட்போம். முனியாண்டி விலாசுங்கிறது நம்ம முஸ்லீம் பேரா? முனியாண்டி விலாசுங்கிறது நம்ம முஸ்லீம் பேரா? தமிழ் சாமியோட பேர் யாது? அப்ப தமிழ் சாமி அசைவ உணவு இல்லாமல் இருக்காது. கடா வெட்டுறது, பிரியாணி திருவிழா, ஊருக்கே பிரியாணி போடுறது, ஊருக்கே கரிசோறு போடுறதுதான் நம்ம வழக்கம். அதையெல்லாம் விட்டு சைவமா மாறி நம்மளுடைய மரபிலிருந்து வெளியே போகாதீங்க. bjp காரன் என்ன பண்றான்னா எல்லாத்தையும் குஜராத்திக்காரனா மாத்திக்கிட்டு இருக்கிறான். குஜராத்ல தான் அசைவ உணவு சாப்பிட மாட்டான். நம்மளுக்கு என்ன பிரச்சனை? நல்லா பல்லு இருக்குது, செமிக்கிறதுக்கு குடல் இருக்குது, உழைக்கிறதுக்கு கை இருக்குது. அதுக்காக நம்ம அசைவ உணவு சாப்பிடுறோம். நாம் உலகத்தை படைக்கின்றோம். தோழர் முருகனுக்கு திருமுருகாற்று படையில சொல்றாங்க, பலியிட்டு ஆட்டை பலியிட்டு அதுல குருதியிலே சோத்தை பிசைஞ்சு வையின்னு சொல்றாங்க. ரத்த பொரியல் குடுன்னு கேட்கிறாப்ல முருகன். ரத்த பொரியல் முருகனுக்கு கொண்டு போய் சக்கரை பொங்கலை போட்டு சுகர் பேஷண்டா மாத்தி வச்சு இவனுங்கெல்லாம். ஆக தோழர்களே, நம்மளுக்கான பிரச்சனை என்னன்னா, முருகனை இந்த சைவ கூட்டத்தில், நான் சொல்ற சைவங்கிறது அசைவம் சாப்பிட மாட்டேன், நான் வந்து ஆடு மாடை போல வெஜிடேரியன் மட்டும் சாப்பிடுவேன்னு சொல்றான்ல, அவன்கிட்ட இருந்து நம்ம சாமியை காப்பாற்ற வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். நம்மளை முருகன் காப்பாத்துறவரோ இல்லையோ, முருகனை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம்மளுக்கு வந்துருச்சு.